Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு பீச் ரோட் பக்கம் இருளப்பபுரம். இதில் ஒரு பத்தரை சென்டில் மஞ்ச ஒரு வீட்டை தான் பார்க்குறோம். இந்த வீட்டுக்கு என்ன பெரிய அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஜங்ஷன், இருளப்பபுரம் ஜங்ஷன் பக்கம், பக்கத்தில் மண்டபம் இருக்குது. அதே மாதிரி ரோட்லேருந்து உங்களுக்கு உள்ளாடி வீட்டுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு உங்களுக்கு கார் ஒரு நாலு அஞ்சு கார் விடலாம், அவ்வளோக்கு வந்து ஸ்பேஸு உங்களுக்கு இருக்குது. ஸோ வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரெனோவேட் பண்ண சூப்பராக டூ பிஹெச்ஏ வீடு, ரெண்டு பெட்ரூம், அட்டாச் அட்டாச் பாத்ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஹால் பார்த்தா கூட ஹாலுமே வந்து மேலே மேலே இன்டீரியர் டிசைன் எல்லாமே நல்லா இருக்குது, பக்காவாக பக்காவாக இருக்குது. ஸோ ஒரு பெரிய ஹாலு, ரெண்டு பெட்ரூம், அதுக்கு பிறகு வந்து ஒரு கிச்சன். இந்த செட்டப்பில் அந்த வீடு வருது. இது வந்து வடக்க பார்த்தது. ஸோ கார் பார்க்கிங் வந்து உங்களுக்கு வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால கார் பார்க்கிங் வந்து ஒரு ஃபங்க்ஷன் எடுத்தாலும் வந்து ஒரு மூணு நாள் கார் உள்ளே விட்டுக்கலாம், அவ்வளோக்கு ஸ்பேசியஸாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து பத்தரை சென்ட்ரு, பத்தரை சென்ட்ரும் உங்களுக்கு சேர்த்து தான் வந்து ஓனர் வந்து one crore fifty five lakhs கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். இது வந்து டைரக்ட் ஓனர் சேல்ஸு, ஓனர் டைரெக்டாக நம்மகிட்ட சேல்ஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்து வீடு பிடிச்சிருந்து அப்படின்னா ஓனர்கிட்ட நீங்கள் டைரெக்டாக பேசிக்கலாம். பேசி என்ன ரேட்டுக்கு உங்களுக்கு கேட்கணுமோ கேட்டு நல்லா நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.